இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
பத்தொன்பது வயசுல ஒரு பையனுக்கு என்னங்க ஃபீலிங்ஸ் இருக்கும்? அதாவது டீனேஜோட கடைசி நைன்டீன். அப்போ இந்த பசங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த அரும்பு மீச, குறும்பு பார்வை, அப்படி என்ன பண்ணுவான், சைக்கிள் எடுத்துக்கிட்டு, இப்பெல்லாம் பைக் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவான், அப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு தனக்கு பருவமான எதிர்பாலினரை அப்படி கவர்றதுக்காக என்ன பண்ணுவான், என்னெல்லாமோ பண்ணிட்டு அலைவான். அப்படி அப்படி ஜிம்முக்கு போவான், என்ன பண்ணுவான், அப்படி எக்ஸசைஸ் பண்ணுவான், கிரவுண்டுக்கு போவான், ஸ்போர்ட்ஸ்ல திறமையை காட்டுவான். இப்ப எங்க ஸ்போர்ட்ஸ்க்கு போறானுங்க, செல்போன்ல என்ன பண்றானுங்க, விளையாடுறானுங்க, வாட்ஸ்அப்ல விளையாடுறானுங்க, என்னெல்லாமோ பண்றானுங்க இந்த டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி. ஆனா இதுக்கு முன்னால, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்லயும் பாத்தீங்கன்னா அந்த பத்தொன்பது வயது நிரம்பிய நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அது போன்ற ஒரு செயல்பாடுகள் தான் இருந்திருக்காங்க. சோ அதனால எல்லாரும் வந்து என்ன பண்ணல, சிறந்த மனிதர்களாக மாறல. ஆனால் ஒரு பத்தொன்பது வயது நிரம்பிய ஒரு பருவ மகன் ஆஹ் கனடா தேசத்திலிருந்து கடல் கடந்து இந்த இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று கனவு கண்டிருக்கிறான். அப்துல் கலாம் வந்து இப்போ இருபதாம் நூற்றாண்டுல தான் கனவு காணும்னு சொன்னாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவன் பத்தொன்பதாவது நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டுல என்ன பண்ணிருக்காரு, கனவு கண்டு கனடா தேசத்திலிருந்து பத்தொன்பதாவது வயதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு கடல் கடந்து, அதுவும் பாத்தீங்கன்னா அப்போ வந்து ஆஹ் இந்த மோட்டார் வைத்த படகுகள் கிடையாது, பாய்மர படகுல எட்டு மாதங்கள் பயணம் செய்து, நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் போட்ல ஒரு ரவுண்ட் அடிச்சு போறதுக்குள்ள தலை சுத்தி இருக்கு நிறைய இருக்கு. இப்போ எட்டு மாதங்கள் தண்ணியிலேயே நம்ம மிதந்து வந்து இந்த சென்னையில வந்து கால் பதித்து வர்ற எட்டு மாதத்தை சும்மா இருக்கல, சோம்பேறியான போல படுத்து தூங்கல. எட்டு மாதங்கள் தமிழ் மொழியை கண் போன்ற தமிழ் மொழியை கற்று அதில் வந்து தேர்ந்து கடவுளின் சேவைக்காக வந்தவர் கல்வி பணியிலும் கால் பதித்து காலம் கடந்து இன்றும் வந்து நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழில் ஏராளமான புத்தகங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஒரு அருமையான நமது மண்ணில் கால் பதித்த ஒரு மகான். அவர் யார் என்றால் ஜி யு போப் என்று அழைக்கப்படுகின்ற ஜார்ஜ் யூக்லே போப் என்பது அவருடைய முழு பெயர். நாம் சுருக்கமாக ஜி யு போப் என்று அவரை அன்போடு அழைக்கின்றோம். ஐயாவுடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளில் அவரை பற்றி நான் நிறைய விஷயம் தெரிஞ்சு கொண்டேன். ஆச்சரியமாக இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு இதே ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இந்த அவனியில் அவதரித்து பத்தொன்பது வயது கடந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதுல இந்தியாவுக்கு கடல் வழியாக பயணம் செய்து ஆன்மீக பணியோடு சேர்ந்து அறப்பணியான கல்வி பணியையும் இன்று வரை நமக்கு இந்த மகான் தான் காரணம் என்பதை நினைக்கும் பொழுது நிச்சயமாக மனது அவ்வளவு மகிழ்கிறது.
குறிப்பாக சாயர்புரம் பகுதியில வந்து அந்த ஐயா செய்த ஊழியங்கள், அதுபோல கல்வி பணியை வந்து இன்றும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே சாயர்புரம் மக்கள், அந்த மகான் கால்பட்ட மண்ணான சாயர்புரம் பகுதியில் வசிக்கின்ற மக்கள், நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். நிச்சயமாக ஒவ்வொரு வருடமும் ஐயாவுடைய பிறந்த நாளில் அவருடைய ஆன்மீக சேவையும் கல்வி சேவையும் மறக்காமல் அன்னாருக்கு விழா எடுத்து கொண்டாட வேண்டும். ஏன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த போப்ஸ் கல்லூரியும் பள்ளிகளும் ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துல வந்து பாத்தீங்கன்னா ஐயா என்ன பண்றாங்க, அவருடைய சொந்த தேசமான கனடா தேசத்துக்கு திரும்புறாங்க. திரும்பி இங்க வரவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் பிப்ரவரி பதினோராம் தேதி ஐயா வந்து என்ன பண்றாங்க, கர்த்தருக்குள் நித்திரை அடைகிறார்கள். ஆனால் இந்த எண்பத்தி ஐந்துக்கு பிறகு இந்த பக்கமே வரல. நான் உழைத்து நான் வந்து சம்பாதித்த கல்லூரிகள் பள்ளிகள் எல்லாம் என் பேர்ல என்ன பண்ண எழுதணும், எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அவர் இல்லாம நமக்கே எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு சென்றார். ஆன்மீக பணியை மட்டுமல்ல, அறப்பணியான கல்வி பணியையும் கொடுத்து விட்டு இன்று மகானாகி உயர்ந்து நிற்கின்றார். அது மட்டுமல்ல, தமிழை அந்த அளவுக்கு நேசித்திருக்கிறார். திருக்குறள் இன்று உலக பொதுமறை என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் பாத்தீங்கன்னா ஐயா எழுதிய அந்த விளக்குரை தான். அதாவது அனைவரும் வந்து திருக்குறளை படிக்க வேண்டும், தமிழ் தெரியாதவர்களும் குறிப்பாக வெளிநாட்டவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக திருக்குறளை நேசித்து அதற்கு ஆஹ் ஆங்கிலத்தில் உரை எழுதியிருக்கிறார்கள். அதனால்தான் இன்று உலக அளவில் திருக்குறள் சென்று சேர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, திருவாசகத்துக்கு ஒருகார், ஒரு வாசகத்துக்கும் ஒருகார்னு சொல்லுவாங்க. சோ அது போல இந்த திருவாசகத்துக்கு அந்த அளவுக்கு, அதாவது பிற சமய நூல் என்றாலும் அந்த தமிழ் மேல் கொண்ட புலமையினால், தமிழ் மேல் கொண்ட பற்றினால் அதற்கு வந்து ஆங்கிலத்தில் என்ன பண்ணிருக்காங்க, விளக்கம் எழுதி இன்னைக்கு திருவாசகமும் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு. அது போல ஏராளமான அஹ் தமிழ் நூல்களை நம்ம இருக்கிற ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு. சோ இன்றைக்கு நம்ம வந்து இத்தனை டெக்னாலஜி உள்ள நாட்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு அவ்வளவு யோசிக்கும். ஆனா ஆஹ் திருக்குறளா இருக்கட்டும், திருவாசகமா இருக்கட்டும், புறநானூறா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடியில இருந்தது. அந்த ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து தமிழ் தெரியாத அந்த நபர் வந்து அதை வாசித்து அதற்கு அர்த்தம் கண்டுபிடித்து அதற்கு பிறகு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், ஆங்கிலத்துல உரை எழுதுறது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா அவருடைய மரணத்தின் போது கூட பாத்தீங்கன்னா என்னுடைய கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் இங்கே உறங்குகிறான்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காரு. அதாவது இங்க இருந்து கடந்து போனது பிறகும் கிட்டத்தட்ட ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் வருடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பேராசிரியராக ஒரு கல்லூரியில பணியாற்றி வயது முதிர்ந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய கடைசி காலத்திலும் உழைத்து வாழ்ந்த ஒரு நல்ல மகான் உத்தமர். அப்படிப்பட்ட ஒரு மகானை பெற்றது நாம் செய்த பாக்கியம். இன்றைக்கும் அவர் செய்த சாதனைகள் தான் கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவ உலகத்தை அனைவரும் திரும்பி பார்க்க வைக்கிறது. அப்படிப்பட்ட மகான் பிறந்த இன்று அவருக்கு நான் தலைவணங்குகிறேன். அந்த மகான் வசித்த இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நாமும் பிறந்திருக்கிறோம், இன்று நாமும் வசித்திருக்கிறோம். குறிப்பாக சாயர்புரம் மக்கள், நீங்கள் அந்த சரித்திர மகானுக்கு ஒவ்வொரு வருடமும் விழா எடுத்து கொண்டாட வேண்டும். மறக்க முடியாத தியாகத்தை சிறு வயதிலே தன்னுடைய இளமை பருவத்தின் அனைத்து ஆசாபாசங்களை துறந்து இந்த இந்திய மண்ணில் வந்து, குறிப்பாக தமிழ் மண்ணில் வந்து தெற்கு பகுதியான பாலைவன பகுதிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் பாலும் தேனும் ஓடுகின்ற ஒரு நல்ல படிப்பாளிகளாக உருவாக்கி இருப்பார்கள். ஐயா செய்த பெரிய தியாகம், இதை மறக்க கூடாது. சொன்ன கருத்துக்களை, அவர் வாழ்ந்து விட்டு சென்ற நெறிகளை நாம பின்பற்றி இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் ஆஹ் கல்வியிலும் சரி ஆன்மீகத்திலும் சரி தொடர்ந்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று அனைவரும் இந்த நல்ல நாளில் உறுதி எடுப்போம். அதுபோல இன்னொரு உபரி செய்தி, ஆஹ் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தற்பொழுது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல சிறப்பாக இயங்கி வருகிறது. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஐயா அமைதியா இருக்காங்க, பெட்டிஷன் நிறைய கொடுக்கும், ஒண்ணுமே வந்து என்ன பண்ணல, ஆஹ் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட நினைக்கிறாங்க. நிச்சயமாக அது இல்லை. ஆஹ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நீதிபதியாக உயர் நீதிமன்றத்தில் பணியாற்றியவர்கள், அவர்களுக்கு தெரியும். காத்திருப்பது, பொறுமையாக இருப்பது அவருக்கான காலங்கள் வரும்பொழுது நிச்சயமாக அனைத்து தவறு செய்தவர்கள் மேலும் எல்லாவற்றிற்கும் நடவடிக்கை ஏற்பார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதற்கு முத்தாய்ப்பாகத்தான் தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கல்லூரிகளின் தாளாளர் மற்றும் செக்ரட்டரியாக நிர்வாகம் செய்து கொண்டிருந்த அட்வொகேட் ரவீந்திரன் சார்லஸ் அவர்களை மாற்றிவிட்டு, என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, திருநெல்வேலி திருமண்டலத்தில் முன்னாள் பேராயர் ஜே ஜே கிறிஸ்துதாஸ் அவர்கள் இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, அங்க வந்து காலேஜ்ல செக்ரட்டரியா இருக்கும்போது பணம் கையாடல் செய்யப்படுகிறது என்று ஒரு கேஸ் பதிகிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல பதிந்தது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட சொல்லி வந்து நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்குது. சோ ஒருவேளை அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஆஹ் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கும் மாதிரி ஏதாவது தகவல்கள் கிடைத்திருக்கலாம். எனவே ரவீந்திரன் சார்லஸ் அவர்கள் நீக்கப்பட்டு புதிதாக மிஸ்டர் ஜான் ஆர் டி சந்தோஷம் ஆஹ் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதியில இருந்து ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மே மாதம் ஒன்னாம் தேதி முதல் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள எல்லா கல்லூரிகளுக்கும் செயலர் மற்றும் தாளாளராக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தற்பொழுது நிர்வாகத்தில் இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா அனைவற்றையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாம் வந்து அவருடைய பார்வைக்கு சரியாக தெரியும் பொழுது, நிலைமை எல்லாம் சீரடையும் பொழுது, எல்லா இடங்களிலும் இருக்கின்ற குறைவானவர்கள், தவறு செய்தவர்கள் நீக்கப்பட்டு அவருடைய மேற்பார்வையில் அமையும் பொழுது நிச்சயமாக தேர்தல் நடக்கும். எனவே அனைவரும் பொறுமையாக இருந்து வருகின்ற தேர்தல் தவறு செய்தவர்களும் தவறு செய்ய நினைப்பவர்களும் தவிர்க்கப்பட வேண்டிய தேர்தல் என்பதை ஐயாவும் உணர்ந்திருப்பதால் தான் இந்த அளவுக்கு தாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தாமதம் செய்தாலும் தெளிவான ஒரு நிர்வாகம் வருங்காலங்களில் அமையும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்கள். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.